நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போது நம்ம சூர்யாவோட நடிப்பில் வெளிவந்த kanguva படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. அதற்கு மிக முக்கிய காரணமாக சில வன்மவாதிகள், விஷமிகள் வந்து நெகட்டிவிட்டியை பரப்பி விட்டாங்க அப்படிங்கிறது. அதில் வந்து நூறு சதவீதம் உண்மையும் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு அதிரடியான நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. என்ன அப்படின்னா, திரையரங்க உரிமையாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இனி வந்து தியேட்டர்களில் வந்து யாரும் பப்ளிக் ரிவ்யூ பண்ணக்கூடாது, பப்ளிக் ரிவ்யூ எடுக்கக்கூடாது அப்படின்னு தியேட்டர்காரங்களும் சேர்ந்து அதை வந்து அறிவித்தாங்க. இதற்கு நடப்பு தயாரிப்பு நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாக இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயாரிப்பாளர் லிஸ்ட்டில் வந்து நம்ம தனஞ்சயனும் அடக்கம். அவரும் வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து இந்த மூன்று நாட்களுக்கு ஏன் வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படிலாம் வந்து கேஸ் போட்டாங்க. ஆனால் அது வந்து பெருசாக செல்ஃப் எடுக்கல. நீதிமன்றமே அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து மக்களோட கருத்து சுதந்திரத்தில் தலையிட முடியாது, தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் பூதாகரமாக மறுபடியும் வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ தனஞ்சயன் மாதிரியான தயாரிப்பாளர்கள் எல்லாம் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்தாலும் இந்த விஷயத்துக்கு ஆதரவு தெரிவிச்சதுக்கு மிக முக்கிய காரணம் அவர் வந்து kanguva படத்தின் தயாரிப்பு நிறுவனமான ஸ்டுடியோகிரி நிறுவனத்தில் வந்து வேலை பார்க்குறாரு. ஸோ அவர் வந்து எதுக்கு இந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் தீவிரமாக இருக்காரு அப்படின்னா, அதற்கு மிக முக்கிய காரணம் அவர் வந்து அந்த கம்பெனியில் வேலை பார்த்த விசுவாசம் ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் சூர்யாவோட கால் சீட்டை எப்படியாவது வாங்கிடணும், ஸோ அதற்காக சூர்யாவின் மனதை குளிர்விக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த விமர்சகர்களுக்கு எதிராக வந்து அவர் வந்து இந்த ஸ்டாண்ட் எடுத்தார் அப்படிலாம் ஒரு பத்திரிக்கையாளர், பிரபல பத்திரிகையாளர் வந்து கடுமையாக அவரை போட்டு தாக்கியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே அவர் என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் தனஞ்சயன் இருந்த பல கம்பெனிகள், முன்னாள் கம்பெனிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருந்த ஒரு சில வெற்றி படங்களுக்கும் இவர் காரணம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த ஒரு சில பெரிய கம்பெனிகளுக்கும் பூட்டு போட்ட வேலையைத்தான் தனஞ்சயன் செஞ்சார். அதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் அவருடைய நிர்வாக திறமையின்மை தான் அப்படின்னு சொல்லி கடுமையாக தாக்கியிருக்காரு. இதற்கு நம்ம தனஞ்சயன் அவர்கள் என்ன மாதிரியான பதிலை வந்து கொடுக்க போகிறார், இல்லை பதிலடியை தரப்போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.